கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழும் ஜெபமாலை இயக்கத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்தும் வணக்கம். இந்த பதிவில் பல்வேறு மதங்களின் மத்தியில் கத்தோலிக்க கிறிஸ்தவம் என்பது என்ன, அதன் சிறப்பு இயல்புகள் ஏதாவது இருக்கிறதா, இதன் வழியாக அதன் மக்களுக்கு பொறுப்புகள் ஏதாவது கூடுதலாக இருக்கிறதா என்பதை பற்றி நாம் சற்று சிந்திக்கலாம். கடவுள் நம்பிக்கை உள்ள எல்லோரும் பொதுவாக நம்புவது என்னவென்றால், கடவுள் நம்மை பாதுகாக்கிறார், காப்பாற்றுகிறார், அவரை வழிபடும்போது நமக்கு தேவையானவற்றை அவர் தருகிறார். இதுதான் இறை நம்பிக்கை உள்ளவருடைய பொதுவான நம்பிக்கை, விசுவாசம். இதில் கிறிஸ்தவம் என்பது ஒரு வகையில் மாறுபடுகிறது. என்னவென்றால், அவர்கள் நம்புகிற கடவுள், அதாவது இயேசு கிறிஸ்து, மனிதனாக பிறந்து அவர்களை மீட்டார், மனுக்குலம் முழுவதையும் மீட்டார் என்று நம்புகிறார்கள். கிறிஸ்தவர்களாய் நாம் நம்புகிறோம். ஏன் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும்? பொதுவாக எல்லா மதங்களும் என்ன சொல்கின்றன? மனிதன் இறப்புக்கு பிறகு, அதாவது கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், இறப்புக்கு பிறகு அவரவர் செய்த நன்மை தீமைக்கு கடவுளிடம் கணக்கு கொடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு சொர்க்கமோ, அதாவது மோட்சமோ அல்லது நரகமோ தீர்ப்பிடப்படும். இது பொதுவாக எல்லா மதங்களின் நம்பிக்கை. இப்போது ஒரு கேள்வி எழுகிறது. என்ன கேள்வி? மனிதன் குறைபாடு உள்ளவனாக இருக்கிறான், தேவைகள் உள்ளவனாக இருக்கிறான், அவனுடைய தேவைகள் நிறைவு செய்யப்படாமல் இருக்கின்றன. எனவே அதனுடைய அடிப்படையில் அவன் அந்த தேவைகளை நிறைவு செய்ய தவறுகள் செய்கிறான், தன்னுடைய விருப்பத்தை. இப்படி இருக்கும்போது எந்த தேவையும் இல்லாத நிறைவுள்ளவராயிருக்கிற ஒரு கடவுள் அவனுக்கு எப்படி தீர்ப்பு கொடுக்க முடியும்? ஒன்று, அவனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்க வேண்டும், அவன் தப்பு செய்யாமல் இருக்க வேண்டும். மனிதனுக்கு உலகில் வாழும் வரைக்கும் ஏராளமான குறைகள் இருக்கும்போது, அதன் அடிப்படையில் அவன் தவறு செய்யும் போது அவனை நீங்கள் எப்படி தீர்ப்பிட முடியும் ஒரு கடவுள்? அது நியாயமற்றது. ஏனெனில் அவருக்கு எந்த தேவையும் இல்லை.
ஆனால் கிறிஸ்தவம் சொல்கிறது, கடவுள் மனிதனாக பிறந்தார், அவரிடம் குற்றம் ஒன்றும் இல்லாமல் வாழ்ந்தார், எப்படி வாழ வேண்டும் என்று கற்பித்தார். எனவே அதன் அடிப்படையில் அவனுக்கு தீர்ப்பு சொல்வார். இப்போது அந்த கடவுளுக்கு தீர்ப்பு சொல்வதற்கு அதிகாரம் இருக்கிறது, ஏனெனில் அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். எனவேதான் கிறிஸ்தவம் காட்டுகின்ற அந்த கடவுள், அதிலும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை பல்வேறு துன்பங்களின் அடிப்படையில் பாவம் செய்யாமல் வாழ்ந்து சிலுவையில் தன் உயிரை கொடுத்த கடவுள், அதே போல மனிதனிடம் எதிர்பார்ப்பதற்கு அவருக்கு உரிமை உண்டு. இது ஒரு அழகான விஷயம். கடவுள் மனிதனாய் பிறப்பது பெரிதல்ல, ஏன் பிறந்தார்? மற்ற மனிதர்களுக்கு ஒரு முன்மாதிரியை காட்டுவதற்காக, அந்த வாழ்க்கை வாழ்வதற்காக. இதை தெளிவாய் சொல்வது கிறிஸ்தவம். சரி, பல்வேறு கிறிஸ்தவங்கள் இருக்கின்றன. இதில் என்ன கத்தோலிக்கத்திற்கு சிறப்பு? மனிதன் இந்த பூமியில் வாழும்போது அவன் பாவம் செய்கிறான். எல்லா மதங்களும் கடவுள் பாவத்தை விரும்ப மாட்டார் என்று சொல்கிறது. அப்போது பூமியில் வாழும்போது அவன் இந்த தவறுகளின் மத்தியிலும் அதிலிருந்து வெளிவருவதற்கும் அவரை நோக்கிய நேர்மையான பாதையில் நடப்பதற்கும் அதற்கு அவனுக்கு தெம்பூட்டுவதற்கும் வழிகாட்டுவதற்கும் பல்வேறு வழிவகைகளை இறைவன் செய்திருக்க வேண்டும். இது நியாயமான ஒரு விஷயம். இப்படி பார்த்தோம் என்றால் கிறிஸ்தவத்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவம் போல சிறப்புடைய ஒன்று எதுவும் இல்லை. எனவேதான் கத்தோலிக்க கிறிஸ்தவனாக இருப்பது மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்றும், அதில் அவனுக்கு பல்வேறு இறை அருள் வாய்க்கால்கள் அவனுக்கு புறப்பட்டு வருகின்றன என்றும், அதே சமயம் இது அவனுக்கு கிடைத்திருப்பதால் அவனுக்கான பொறுப்புகளும் அதிகம் என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்ன கத்தோலிக்கத்தில் சிறப்பு இருக்கிறது? முதலாவதாக, அந்த கத்தோலிக்கத்தில் இயேசுநாதர், அதாவது கிறிஸ்தவர்கள் நம்புகின்ற கடவுள், அவருடைய மீட்பர், அவரே விரும்பி ஏற்படுத்திய சில அம்சங்கள் நம்பப்படுகின்றன, ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அதுவும் கிறிஸ்தவத்தின் வேத புத்தகத்தின் அடிப்படை. பார்க்கலாம் அவை என்னவென்று. இயேசுநாதர் சுவாமி வாழ்ந்தார், மனிதர்களுக்காக மீட்புக்காக மரித்தார், மோட்சம் சென்று விட்டார். இப்போது நான் எந்த வழியில் அவரை பின்பற்றுவது?
குறிப்பாக அதற்கு இங்கே உலகத்தில் மதம் என்று ஒரு பெயர் உண்டு. நான் எந்த மதத்தில் இருப்பது பார்க்க வேண்டும். இயேசுநாதர் ஏதாவது அப்படி ஏற்படுத்தியிருக்கிறாரா? அவர் மத்தேயு நற்செய்தியில் 16ஆம் அதிகாரத்தில் 18வது வசனத்தில், நீ பாறை உன்மேல் என் திருச்சபையை கட்டுவேன், நரகத்தின் வாயில்கள் அதனை வெற்றி கொள்ளா என்று சொல்லியிருக்கிறார். இது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு அம்சம். ஒரு தவறு செய்யக்கூடிய மனிதன் மீது, குறிப்பாக அந்த மனிதர் ஆண்டவருடைய இயேசுநாதருடைய பாடுகளை வேண்டாம் என்று சொன்ன பேதுரு, இந்த ஆளை எனக்கு தெரியாது என்று மறுதளித்தவர். ஆனால் அவரைத்தான் நீ பாறை உன்மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்கிறார். கவனிக்க வேண்டும், உன்மேல் என் திருச்சபையை. அப்படி என்றால் பேதுருவை தவிர யாருக்கும் திருச்சபையை ஏற்படுத்தவோ தலைமை தாங்கவோ உரிமை கிடையாது. ஏனால் அங்கே 12 சீடர்கள் இருக்கும்போதுதான் உன்மேல் என் திருச்சபையை நீ பாறை, பாதாளத்தின் வாயில்கள் அதனை வெற்றி கொள்ளா. அதனை என்றால் திருச்சபையை, பேதுருவை அல்ல. திருச்சபையை அவர் உண்டாக்கிய அப்படி ஒரு அமைப்பு வேண்டும் அல்லவா? பாதாளத்தின் வாயில்கள் வெற்றி கொள்ளா என்றால் அது கொடுக்கின்ற போதனைகள், அது பிரதிபலிக்கிற மனிதர்கள் அல்ல, அது கொடுக்கின்ற போதனைகள் ஒருபோதும் தப்பாது. எனவே ஒரு நல்ல கத்தோலிக்கன் கத்தோலிக்கத்தின் போதனைகளை அறிந்திருக்க வேண்டும். கத்தோலிக்கத்தை பிரதிபலிக்கிற மனிதர்களுடைய பேச்சுக்களை அல்ல. அது கத்தோலிக்க போதனைக்கு ஏற்றதாயிருந்தால் அதை பின்பற்ற அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். நரகத்தின் வாயில்கள், பாதாளத்தின் வாயில்கள் அதனை வெற்றி கொள்ளா என்றுதான் சொன்னார். அப்படியானால் நீங்கள் கத்தோலிக்கராக இருக்கிற நீங்கள் கத்தோலிக்க திருச்சபையின் போதனைகளை முழுக்க அறிந்திருக்கிறீர்களா? ஏனெனில் இக்காலத்தில் போதனைகளை மாற்றி கொடுப்பவர்கள், கத்தோலிக்கத்தின் பெயராலேயே கொடுப்பவர்கள் இருப்பதால் நீங்கள் கத்தோலிக்க போதனைகளை அறிந்திருக்கிறீர்களா? உங்களுக்கு கடமை உண்டு, பொறுப்பும் உண்டு. ஏனெனில் நரகத்தின் வாயில்கள் உன்னை வெற்றி கொள்ளா என்று சொல்லவில்லை, அதனை வெற்றி கொள்ளா என்று திருச்சபையை குறிப்பிட்டிருக்கிறார். 2, இதை என் நினைவாகச் செய்யுங்கள். இது நமக்கு தெரிந்த விஷயம்.
இரவு உணவின் போது, பெரிய வியாழன் இரவு உணவின் போது, இதை என் நினைவாகச் செய்யுங்கள், உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் மாதிரி அல்ல, என் உடல், என் இரத்தம் போல அல்ல, என் இரத்தம். யோவான் நற்செய்தி, அருளப்பர் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தில் இது பற்றிய முழு இறையியல் இருக்கிறது. நானே வானினின்று இறங்கி வந்த உணவு, என் இரத்தத்தை குடித்தால் ஒழிய, என் சதையை தின்றால் ஒழிய உங்களுக்குள் உயிர் இராது. அவ்வாறு உண்டு குடிப்பவனை நான் கடைசி நாளில் உயிர்ப்பிப்பேன். நானே மெய்யான உணவு. இதன் தொடர்ச்சி 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் தெளிவாக இருக்கிறது. அது கிறிஸ்துவின் உடல் என்றும் இரத்தம் என்றும் உணராமல் தகுதியின்றி பருகிறவர்களுக்கு ஆபத்து. எனவே திவ்ய நற்கருணை அவருடைய உடல், அவருடைய இரத்தம், அது அவரேதான். நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, அதை தகுதியாக உட்கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்குள் உயிர் இருக்கும், உங்களை கடைசி நாளில் உயிர்ப்பிப்பேன். எனவே நற்கருணை இழக்கப்பட்டால், நற்கருணையை மறுக்கப்பட்டால், நற்கருணை இல்லாத எந்த கிறிஸ்தவமும் போலி கிறிஸ்தவம். அதை தகுதியோடு உட்கொள்ள வேண்டும். எனவே கத்தோலிக்கர்களுக்கு அனுதினமும் திருப்பலியில் கிடைப்பதால், அதுவும் ஞாயிறு அன்று விசேஷமான நாளாக, நற்கருணை உட்கொள்ளும் நாளாக இருப்பதால், அந்த பொறுப்பிலிருந்து தகுதியற்ற முறையில் அது நம்முடைய கடவுள் என்பதை உணராமல் ஒரு கத்தோலிக்கன் நற்கருணை மட்டில் அலட்சியமாக இருப்பானேயானால் அவன் கடுமையான கணக்கு கொடுக்க வேண்டி வரும். கொரோனா வந்தது. நற்கருணை என்பது இயேசுநாதர் தான் என்பது கத்தோலிக்க போதனை. உடல் இரத்தம் மட்டுமல்ல, அது அவரே தான். இதோ இறைவனின் செம்மறி, இவர் வழியாக இவரோடு இவரில், அது ஒரு ஆள் என்று கற்பிக்கப்படுகிறது. பிறகு எப்படி நற்கருணையை சந்தேகிக்க முடியும்? நோய் பரவும், அது பரவும், எனவே ஜாக்கிரதையாக வாங்குங்கள். இயேசுநாதர் என்றால் நோய் பரவாது. நோய் பரவும் என்று ஒருவன் நம்பினால் அவன் நற்கருணையில் இயேசுநாதரை நம்பவில்லை. கத்தோலிக்கர்களுக்கு பொறுப்பு அதிகம், கணக்கும் கொடுக்க வேண்டியது அதிகம். அடுத்து யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 22வது வசனம், பாவ மன்னிப்புக்கான வழி. அதன் வரையிலிருந்து எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டு இயேசுநாதர் ஒரு புதிய வழியை காண்பிக்கிறார். நீங்கள் எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், நீங்கள் மன்னியாவிடில் அவை மன்னிக்கப்படாது என்று சீடர்களுக்கு பாவ மன்னிப்பு அதிகாரத்தை மாற்றி கொடுக்கிறார். அந்த பகுதியை துவக்கத்திலிருந்து வாசித்தார். அந்த 20லிருந்து 20ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து வாசித்தால் புரிவரும். என்ன வரும்? தந்தை என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன். எங்கள் அப்பா எனக்கு அதிகாரம் கொடுத்தார், நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். எப்படி கொடுக்கிறேன்? பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், இல்லையேல் மன்னிக்கப்படாது. எனவே இதற்கு பிறகு நேரடியாக பாவ மன்னிப்பு பெற வழி இல்லை. அதிகாரம் கிறிஸ்து தந்தையிடமிருந்து தான் பெற்ற பாவ மன்னிப்பு அதிகாரத்தை சீடர்களுக்கு மாற்றி இருக்கிறார். அதைத்தான் பாவ சங்கீர்த்தனம் என்கிறோம். எனவே பாவ சங்கீர்த்தனத்தை பெற்றிருக்கிற நாம் அதிகமாக பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பாவ சங்கீர்த்தனத்தை மதிக்க வேண்டும். பாவ சங்கீர்த்தனம் இல்லாதவர்களை பற்றி பரிதாபப்பட வேண்டும். அவர்களையும் இந்த அருட்சாதனத்திற்குள்ளே அழைக்க வேண்டும். நமக்கு பொறுப்புகள் அதிகம். நான்காவது, சிலுவையில் இறக்கும்போது ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், தன் அருகில் இருக்கிற சீடனையும் யோவானையும் தன் தாயையும் பார்த்து பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் தாயும் மகனுமாக ஆக்குகிறார். யோவானுக்கு ஒரு அம்மா உண்டு, யாகப்பருக்கும் அவருக்கும் ஒரே தாய். மாதாவுக்கும் வேறு பிள்ளைகள் இல்லை என்பது இந்த இடத்தில் நிரூபணமாகிறது. இவர்கள் இருவரையும் தாயும் பிள்ளையுமாக ஆக்குகிறார் என்றால் சிலுவைக்கடியில் நின்றது அந்த நற்செய்தியில் யோவான் என்று குறிப்பிடப்படாமல் அன்பு சீடன் என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே அன்பு சீடனாக யாரெல்லாம் இருக்க விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் இயேசுனாருடைய அம்மா அம்மாவாக கொடுக்கப்படுகிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இயேசு என்ற மீட்பரை யார் பெற்று தந்தார்களோ அவர்களே எனக்கும் தாயாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணத்திற்காக? நாம் ஏவாளின் வழிவந்த பிள்ளைகள், நம்முடைய பெற்றோரும் அப்படித்தான். கிறிஸ்து மட்டுமே பாவமற்ற தாயிடம் பிறந்தார், மனிதரை மீட்க பிறந்தார், தலைமகனாக பிறந்தார். எனவே அந்த தாயிடம் நாம் பிறக்கும்போது, பிறப்பிக்கப்படும் போது கிறிஸ்துவின் சகோதரர்களாக மாறுகிறோம். பரலோக மந்திரத்தை சொல்லும்போது பிதா நமக்கு தகப்பன், சிலுவைக்கடியில் அவருடைய அம்மா நமக்கு தாய். எனவே நமக்கு ஒரு புதிய தகப்பன், புதிய தாய், மோட்சத்திற்கான தாய் தகப்பன் கிடைக்கிறார்கள். எனவே மாதாவை பெற்றிருக்கிற நாம் உலக பிரகாரமான வேண்டுதல்களுக்கு மட்டும் அவர்களை வைத்துவிட்டு திருவிழா நடத்த, தேர் இழுக்க, மொட்டை போட, காது குத்த என்று அவர்களை பயன்படுத்தி கொண்டு இருந்தோமானால் நாம் பரிதாபத்திற்குரியவர்கள். இயேசுனாருடைய தாய் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பார்கள்? இயேசுவை போல நாம் மாற்றம் பெற அவர்களால் வழி நடத்தப்படும். எத்தனை பெரிய பாக்கியத்தை ஒரு கத்தோலிக்கன் பெற்றிருக்கிறான். எனவே அவனுக்கு உரிமைகள் இத்தனை இருக்கின்றன என்றால், தாலந்துகள் உண்மையிலேயே அவனுக்கு அதிகம் என்றால், அவன் திருப்பி கொடுக்க வேண்டியதும் அதிகமாயிருக்கும், மீட்புக்காக உழைக்க வேண்டியது அதிகமாயிருக்கும், கிறிஸ்துவின் நல்ல சாட்சியாக இருக்க வேண்டியது அதிகமாயிருக்கும். சும்மா ஞாயிற்றுக்கிழமை போய் கோயிலில் வருகை பதிவேட்டில் பதிவு செய்வதற்கு அல்ல.
அவர் உண்டாக்கிய திருச்சபையில் இருக்கிறோம். நித்திய ஜீவன் தரும் நற்கருணையில் பங்கு பெற வாய்ப்பு இருக்கிறது. பாவ மன்னிப்புக்கான எளிய வழி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அம்மா என்னுடைய அம்மா. சம்மனசுக்களை பற்றி தெரியும், காவல் தூதர்களை பற்றி தெரியும், அவர்கள் என்னோடு வழி நடக்கிறார்கள். கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து மரித்த புனிதர்கள் எல்லோருமே என்னுடைய சகோதர சகோதரிகளாக, என் பரிந்துரையாளர்களாக இருக்கிறார்கள். இத்தனை காரியங்கள் எனக்கு கிடைக்கின்றன என்றால், இதோடு கூட வேதத்தை சரியான முறையில் படிப்பதற்கான, ஒப்பிட்டு படிப்பதற்கான மிகச்சிறந்த வழிகளும் ஒரு கத்தோலிக்கத்திற்கு தான் அதிகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், கத்தோலிக்கர்களே, சகோதர சகோதரிகளே, கத்தோலிக்கத்தை பற்றி நாங்கள் கத்தோலிக்கர்கள் என்று சொல்வதில் அல்ல, மற்றவர்களை விட தாலந்து அதிகமாக பெற்றிருக்கிறோம். எனவே நாம் அதிகமாக திருப்பி கொடுக்க வேண்டும், திருப்பி கணக்கும் கொடுக்க வேண்டும். எனவே நமது பொறுப்பை உணர்ந்து வாழ வேண்டும். வாடிக்கை கத்தோலிக்கர்களாக வாழ்வதில் பலனில்லை. கிறிஸ்துவின் சகோதரர்களாக மாதா வழியாகவும் பரலோக மந்திரத்தை அடிக்கடி சொல்வதன் வழியாகவும் பரமபிதாவையும் மாதாவையும் அப்பா அம்மாவாக பெற்றிருக்கிறோம். எனவே பொறுப்பு நமக்கு அதிகம். இந்த பொறுப்பை உணர்ந்து வாழ்வோம். வாடிக்கை கத்தோலிக்கர்களாக வாழ்வது முறையல்ல, அது நமக்கு ஒரு வகையில் ஆபத்தாக முடியும். நல்ல கத்தோலிக்கர்களாக வாழ்ந்தோம் என்றால் கிறிஸ்துவின் மீட்பு பணியில் அவருக்கு துணை செய்கிறவர்களாக ஆவோம். கொடுக்கப்பட்ட தாலந்துக்கு பல மடங்கு திருப்பி கொடுப்பவர்களாக ஆவோம். இயேசுவுக்கே புகழ். மரியாயே வாழ்க.